ஹே ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு நம்புகிறேன். புது வருஷம் பிறந்துருச்சு 2024. எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்காதீங்க. ஸோ எல்லா நாட்டிலையுமே எல்லா இடத்துலையுமே 24 அப்படிங்கிறது தொடங்கிட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ 23 என்ன பண்ணோம் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேருக்கு தோணும். ஸோ 2024 வேறு மாதிரியாக பண்ணுவோம். ரெசல்யூஷன்லாம் எடுத்துருக்கேன் நானே. வழக்கம் போல் உள்ளது தான், வருஷம் வருஷம் எடுக்கிறது, ஒரு 2 நாள் கழித்து மறக்கிறது, இதெல்லாம் வழக்கமாக நடக்கிறது. ஸோ அதெல்லாம் என்னென்ன ரெசல்யூஷன் நான் எடுத்திருக்கேன், அது கண்டினியூ ஆகுமா ஆகாதாங்கிறது நான் சொல்லும் போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். நீங்கள் என்னென்ன எடுத்திருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து வாட்சை காணோம், ஐயோ அது எங்கே இருக்குது? ஆக்சுவலாக டைம் என்னன்னா 4 மணி ஆகிட்டு. எனக்கு 5 மணி டியூட்டி, 4:15க்கு எனக்கு வண்டி வந்துடும். ஸோ அந்த வண்டியில் தான் நான் என் கடைக்கு போவோம். வழக்கம் போல் உள்ளது தான். கிளம்பிட்டேன். ஃபுல்லாக முடிஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கு சிக்கனுமே வாங்கி மசாலாலாம் போட்டு பயங்கரமாக வச்சுருக்கேன். அது நாளைக்கு தான் சாப்பிடுவேன், இன்றைக்கி இல்லை. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி தான் வெளிநாட்டு வாழ்க்கை. இன்றைக்கி சமைச்சி நாளைக்கு சாப்பிட்ணும். இப்போ கிளம்பிட்டேன். வீடியோ ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுங்கள். நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மறக்காமல் கீழே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ரூமை விட்டு கீழே வந்து இறங்கிட்டோம். எடுக்க வேண்டிய எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு இதை மறந்துட்டு போயிட்டாலும் நம்மளால் டக்குன்னெலாம் ரூமுக்கு வர முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலாக என்னோட 2 ஃபோனு, ஒரு புது ஃபோனு, ஒன்று பழசு, இது ரெண்டையும் கரெக்டாக எடுத்துக்கணும். அப்புறமா மெயினானது கடை சாவி, ரூம் சாவி, இது ரெண்டுமே ஒரே இதில் இருக்கும், அதையும் எடுத்துக்கணும். அண்ட் பர்ஸ். இப்போ லேப்டாப், ஏன் லேப்டாப்னா வீடியோ வந்து எடிட் பண்ணிட்டேன். அடுத்த நாள் போடுற வீடியோஸ்லாம் அந்த வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ஷாப்பில் போய் தான் போடுவேன். இப்போ டைம் இருந்தால் ரூமில் இருந்து போட்டுடலாம். இங்கெல்லாம் நெட்டு சாமா ஸ்பீடாக இருக்கும், நம்ம ஊர் மாதிரி ரொம்பலாம் லேட்டாகலாம் ஆகாது. அதேமாதிரி ஜிபிலாம் அதிகம். அதெல்லாம் என் கடையில் போய் போட்டேன் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணலாம். இப்போ டைம் ஆகிட்டு அறக்க பறக்க அப்லோடு போடணும். அதனால் கடையில் போய் போட்டுறதுக்காக இதை எடுத்துகிட்டு போகிறேன். அப்படியே எடுத்துகிட்டு போகிறதால அப்லோட் போடுவேன். அண்ட் டைம் கொஞ்சம் கிடச்சிச்சின்னா அப்படியே எடிட்டுமே பண்ணுவேன். இந்த மாதிரி தான் எனக்கு கடையில் வேலை போயிட்டுருக்கு. நான் இந்த 2024 புது வருஷத்தில் எடுத்திருக்கிற ரெசல்யூஷன் என்ன அப்படின்னா, அது வருஷம் வருஷம் எடுக்கிறது. உடம்பை வந்து இந்த வருஷம் அப்படியே உருக்கிடணும், அப்படியே உடம்பு இதாகிடணும் அப்படின்ட்டு. ஆனால் இது எந்த வருஷமும் நடக்க மாட்டேங்குது. ஸோ இந்த வருஷம் திரும்பவும் அதை வச்சுருக்கேன் லிஸ்ட்டில், நடக்குதா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்புறமா ஒன்று காசு மணி சேர்த்து வைக்கணும். ஏன்னா ஊருக்கு போகணும் இந்த வருஷம் கண்டிப்பாக. அது எப்போ இந்த வருஷத்தில் எப்போ வேணாலும் இருக்கலாம். அதுக்கு காசு வேணும், அதை கொஞ்சம் காசு சேர்த்து வைக்கணும். அதை வந்து ஒரு பெரிய ரெசல்யூஷனாக இந்த வருஷத்தில் எடுத்திருக்கேன். அண்டு வீடியோ வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடணும் இர்ஃபான் வியூஸ் மாதிரி அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை. ஆனால் அதுக்கெலாம் எனக்கு டைம் இல்லை. ஏன்னா இர்ஃபான் வியூஸ்லாம் வந்து ஒரு பெரிய கிரியேட்டர், நமக்கெல்லாம் ஒரு முன் உதாரணம்னு சொல்லலாம். நம்ம வந்து அதுக்குன்னு தனியாக ஆள் வச்சு இல்லை, அவருக்கு அதுதான் வேலை. நமக்கு வந்து வேலையும் இருக்குது இதுவும் இருக்குங்கும் பொழுது அதை டெய்லி போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அது ஒரு ரெசல்யூஷனாக எடுத்திருக்கேன். இங்கே வந்து வாரத்துக்கு 2 வீடியோ போடுறதுக்கே முடியல, டெய்லி ஒரு வீடியோ. ஸோ உங்களுக்காக ட்ரை பண்ணுறேன் இந்த ஒரு ரெசல்யூஷன். வேறு ஒன்றும் நான் பெருசாலாம் எதுவுமே எடுக்கலைங்க. அப்புறம் இது வந்து ரெசல்யூஷனில் வந்து சேராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னென்னா இந்த நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, என்னடா வீடியோ போடுற நீ, இதெல்லாம் தேவையில்லாத வேலைடா, அந்த மாதிரிலாம் சொல்கிற கமெண்ட்டாக இருக்கட்டும் சொல்கிற ஆளாக இருக்கட்டும் தட்டி விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இந்த வருஷத்தில் மெயினாக ஒன்று எடுத்திருக்கேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி கமெண்ட்ஸு அந்த மாதிரி இதை வச்சு நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம், ஸோ நம்மளை வந்து இவங்க ஏன் இந்த மாதிரி சொல்கிறாங்க, அதுவும் நம்ம கூட உள்ளவங்களே சொல்கிறாங்களே அப்படிங்கும்போது எனக்கு ரொம்பவே இதாக இருக்கும். நான் வந்து அந்த டைம்ஸில் நிறைய டவுன்ஸ் ஆயிருக்கேன். அப்போ எனக்கு தூக்கி விட்டது யார் அப்படின்னா, ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ வீடியோ, சூப்பராக இருக்குது ப்ரோ, பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நேரில் மீட் பண்ணுறவங்க அண்ட் then கமெண்ட்டில் சொல்கிறவங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருந்து கொஞ்சம் பம்ப் பண்ணி மேலே தூக்கி விட்டுட்டே இருக்குது. ஸோ அதனால் இனிமேல் அந்த மாதிரி கமெண்ட் வந்துச்சுன்னா தட்டி விடு, தூர போடு அப்படின்னு நம்ம பாட்டுக்க போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்புறம் இன்னொன்று ஒன்று என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஹெல்ப் பண்ணுறது நிறைய பேருக்கு. நான் ஊரில் இருக்கும் பொழுது வெளிநாட்டில் இருக்கிறவங்கள்ட்ட தான் எந்த ஹெல்ப்பாக இருந்தாலுமே கேட்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஏன் இவங்க வந்து உடம்பு சரியாமல் இருக்காங்க, அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் அதிகமான அமௌண்ட் கேட்பாங்க. நானே கேட்டிருக்கேன், நிறையா விஷயத்தில் கேட்டிருக்கேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நோம்புக்கு வந்து நாங்கள் அந்த முறை செஞ்சு சாப்பாடுலாம் கொடுப்போம். அதுக்கு வந்து வெளிநாட்டில் உள்ளவங்க கூட அமௌண்ட்டும் ஊரில் உள்ளவங்க கம்மியான அமௌண்ட்டும் போடுவாங்க. அப்படி தான் கேட்போம் ஆக்சுவலாக. அது நான் இங்கே வந்த பிறகு தான் எனக்கு அந்த இதோட ஒரு இது புரியுது. வெளிநாட்டில் உள்ளவங்கள்ட்ட ஒன்றும் பணம் வந்து காய்ச்சி தொங்குல பிச்சு கொடுக்கறதுக்கு. இவங்களுக்கு இங்கே வந்து பார்த்ததோட தான் அதோட இது தெரியுது. எங்களுக்கும் வந்து எப்படின்னா பல கமிட்மெண்ட்டு சமாளிக்க முடியாமல் சமாளிக்கிறோம். பட் வெளிநாட்டில் இருக்கோம், அவர் வெளிநாட்டில் இருக்காருப்பா அப்படிங்கிற ஒரு பெருமை மட்டும்தான் இருக்கே தவிர மற்றபடி கையில் பணம்லாம் எதுவுமே இல்லை. ஸோ நான் வந்து என்ன யோசிச்சிருக்கேன்னா, ஸோ இதுமாரி ஹெல்ப் பண்ணுறது கொஞ்சம் பண்ணலாம், கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறது, அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான் நியூ இயரில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் மெயினாக காசு சேர்க்கணும். இந்த மாதிரி வெட்டி செலவெல்லாம் நிப்பாட்டிட்டு ஸோ மெயினான இதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன் ரெசல்யூஷனாக. நீங்கள் என்னென்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து நமக்கு எதுவும் தேவைன்னா நான் அதை எடுத்துக்கிறேன். மணி 4:20 ஆயிட்டு இன்னும் வண்டி வரவே இல்லை.
வண்டியில் ஏறி ஊர் உலகத்தை சுற்றிட்டு தான் போனோம். நான் எங்கெங்கெல்லாம் சுற்றுறேன் பார்க்கல அந்த வீடியோனா மேலே ஐக்கான்லேயே பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது அந்த வீடியோ, போய் பாருங்கள். நான் வந்து டியூட்டிக்கு போகிறதுக்கு நான் என்னென்னலாம் சுற்றிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை சுற்றி போகிறதுங்கிறது இதுதான் போல். அந்த மாதிரி தான் போனேன். அப்படி தான் இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி போகிறதும் அப்படி தான் இருக்கும். எனக்கு ஈவினிங் டியூட்டி ஆகிட்டுனாலே ஊரை சுற்றுறது தான் எனக்கு வேலை. நான் இந்த வருஷத்தில் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க ரொம்ப வருஷம் இருப்பீங்க, நிறைய பேர் ஊருக்கெலாம் போயிட்டு வந்திருப்பீங்க. எந்த ஃப்ளைட்டில் போகலாம் அப்படிங்கிறத அதையும் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்தது ஏர் இண்டியாவில் வந்தேன். ஸோ ஏர் இண்டியா ஃப்ளைட்டை வீடியோ போட்டாச்சு. அண்ட் then வேறு ஏதாச்சும் ஃப்ளைட் போகலாம், இந்த ஃப்ளைட்டில் போங்க ப்ரோ, சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளைட் அப்படின்னு உங்களுக்கு எதுவும் ஃப்ளைட் தோணுச்சுன்னா அந்த ஃப்ளைட் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஊருக்கு போகும்போது அந்த ஃப்ளைட்டில் டிக்கெட்டு போட்டு போவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எப்போ ஊருக்கு போகிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் தெரிஞ்சுக்கிறேன் என்ன ஊருக்கு போவீங்க, உங்கள் ஊர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். அப்புறமா எனக்கு வந்து இன்னொன்று ஒரு ஆசை, நிறையா வந்து அப்டேட் பண்ணணும் நம்ம சேனலுக்கு அப்படின்னு. நான் ஒரு கேமரா வாங்கினேன். வாங்கி ஒரு 7 மாதம் 5 மாதம் கிட்டத்தட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக நினப்பு இல்லை. ஸோ அதுக்கு இப்போ நான் மைக் வந்து நல்லா தான் இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, மைக் சூப்பராக இருக்குடா, நீ பேசுகிறது நல்லா இருக்குது, கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்கிரேட் பண்ணலாமா இல்லை அப்படியே இருக்கலாமா அப்படிங்கிறது பார்க்குற உங்களுக்கு தெரியும். ஸோ அதையுமே சொல்லுங்கள். என்னங்க இன்னும் வண்டி வரலைங்க. வண்டி வந்தால் நான் கடைக்கு போயிடுவேன். இங்கே வண்டி லேட்டாக வந்துச்சு அப்படின்னா என் கடைக்கு போகிறதுக்கு லேட்டாகுது. அங்கே போன உடனே நான் கணக்கு பார்த்து முடிக்கிறதுக்கே 5:30 6 மணி ஆகிடுது. அவன் இன்னொன்று ஒருத்தன் டியூட்டி முடிஞ்சு போகிறவன், ஏன் நீ கொஞ்சம் முன்னாடியே வந்தால் தான் இதெல்லாம் பார்த்து நான் வெளியே போக முடியும், உனக்காக நான் உட்காந்துருக்கேன் அவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். என்ன பண்ண முடியும்? இங்கே வண்டி வந்தால் தானே நான் போக முடியும். சரி ஓகே, வண்டி வரட்டும். வண்டி வந்தோன்னே நான் கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். வழக்கம் போல் அந்த சப்ஸ்கிரைபை பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்படியே லைக்கையுமே போட்டு வைங்க. எப்பயாச்சும் ஒரு இடத்துல உதவும் அந்த லைக். ஸோ மறக்காமல் லைக்கும் போட்டு வைங்க. நான் கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக ஊரை சுற்றிட்டு கடைக்கு வந்துட்டேன். கடைக்கு வந்து கணக்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து காவா, இதுக்கு பேர் தான் காவா. இங்கே குடிப்பாங்க, காஃபி டேஸ்ட்டில் இருக்கும். இது குடித்தா தூக்கம் வராதும்பாங்க, நல்லாயிருக்கும். ஸோ நான் ஆரம்பத்தில் வந்து புதுசில் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அப்புறம் அப்படியே போக போக பழகிடுச்சு. டெய்லி இது ஒரு தடவையாச்சும் குடிச்சிடணும் அந்த மாதிரியான ஒரு இது.
2 hours later.
என்னடா திடீர்னு ட்ரெஸ் மாறிட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக நான் கடைக்கு வந்த பிறகு காவா குடிக்கிறேன்னு உங்கள்கிட்ட பேசினேன். அதுக்கப்புறமா கஸ்டமர் வந்தாங்க, அப்படியே கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு, அப்படியே ஓடிட்டு இப்போ மணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:30 ஆகிட்டு. இன்னும் ஒரு 2 ஹவர்ஸில் டியூட்டி முடிஞ்சு நான் ரூமுக்கு போயிடுவேன். ஸோ பார்த்தீங்களா, இதெல்லாம் ஸ்வெட்டர். மழை வேறு பெய்யுது வெளியே, சாம கூலிங்காக இருக்குது. இந்த காட்டுறேன் இதுங்க மழை பெய்யுறத. என் ஏரியாலாம் மேலே கம்மி. இங்கே பாருங்கள், வெளியே சாம கூலிங்காக இருக்குது. காற்று ஜிலு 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 ஜிலுன்னு அடிக்குது, வேறு லெவலில் இருக்குது. மழை அப்படியே தூறிக்கிட்டே இருக்குது. நல்லா பேஞ்சிச்சு, இப்போ லைட்டாக அப்படியே தூறுது. ஆ மச்சான், நான் எப்போதும் கடைக்கு வந்த பிறகு கடையில் கொஞ்சம் பிஸிலாம் அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயான பிறகு நம்ம அப்படியே இந்த லேப்டாப் ஓப்பன் பண்ணிட்டு உட்காந்துருவேன். உட்காந்துருவேன் அப்படின்னா எப்போதும் உட்காந்துருக்க மாட்டேன், சும்மா அந்த வீடியோ எடிட் பண்ணுறது. இப்போயே ஆக்சுவலாக வீடியோ தான் எடிட் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் கிடைக்கும் போது தான் நான் வந்து வீடியோஸ் எடிட் பண்ணுறேன். எனக்கு ரூமில் போய் டைம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இப்போ நான் நைட்டு ஒரு 2 மணி ஆகிடும். அதுவும் இன்றைக்கி மழை பெய்யுது, எப்படி போக போகிறேன்னு எனக்கே தெரில. அநேகமாக ரூமுக்கு போகிறதுக்கு 3-4 மணியாக கூட ஆகும். 4 மணிக்கு மேலே போயிட்டு தூங்கிட்டு காலைல எந்திரிக்கிறது ஒரு 10-11 மணி. அதுக்கப்புறம் எந்திரிச்சு குக் பண்ணுறதா இருந்தால் குக் பண்ணணும். அப்படியே இல்லை அப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண ஒரு 1 hour time கிடைக்கும். 1 ஹவர்லாம் அதிகம் பண்ணிடலாம். பட் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டுன்னு ஒன்று வேணும். எடிட்டர் எல்லாருக்கும் உள்ள ஒரு இது. ஸோ அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுன்னு வந்துட்டுனா அது எவ்வளோ பெரிய ஒர்க்காக இருந்தாலும் சீக்கிரமாக முடிக்க முடியும். அந்த இன்ட்ரெஸ்ட்டுன்னு ஒன்று இல்லை அப்படின்னா அது வந்து சின்ன வேலையாக இருந்தாலும் ரொம்ப நேரம் ஆகும். இது எல்லா எடிட்டருக்கும் நல்லா தெரியும். இப்போது இங்கே ஒரு பக்கம் வீடியோ எடிட் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து வீடியோ பப்ளிஷ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதுவுமே முடிஞ்சிருச்சு. இது வந்து நான் ரீசெண்டாக சூக்கு ஜும்மா போனேன். பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், பாருங்கள். நல்லா இருந்துச்சு சுக்கு ஜும்மா. ஸோ அதை வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அவ்வளோதான், மணி 12:30. நான் கொஞ்ச நேரம் உட்காந்து எடிட் பண்ணிட்டு பப்ளிஷ் பண்ணுறதை பண்ணிவிட்டு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் போடணும். அந்த ஷார்ட்ஸ் அப்படியே எடிட் பண்ணணும். அதை ஃபுல்லாக பண்ணிவிட்டு நான் அப்படியே டியூட்டியை முடிச்சுட்டு கிளம்புறது தான் எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்ல வந்தேன்னு எனக்கே தெரில. ஏன்னா நான் வந்து சாயந்தரம் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இப்போ வீடியோவில் இதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்கேன்னு எனக்கே தெரியல. நினப்பு வந்துட்டு ரெசொலேஷன். ஸோ என்னென்ன நீங்களாம் ரெசொலேஷன் எடுத்திருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணுவோம். கூடிய சீக்கிரம் என்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னாலும் ஃப்ரீ டைமில் நான் லைவுமே போடுறேன். நிறைய பேர் கேட்குறீங்க லைவ் போட சொல்லி. ஸோ ஃப்ரீ டைமில் என்னால் போட முடிஞ்சுச்சுன்னா நான் லைவ் போடுறேன். மறக்காமல் நம்ம சேனல் அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும் இல்லையா? ஸோ அதை வச்சு நீங்கள் நம்மளோட லைவ் பார்க்கலாம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏசுறதா இருந்தாலும் கமெண்ட்டில் ஏசுங்க, நோ ப்ராப்ளம். ஏன்னா இப்போ அப்படி தான் எல்லோரும் ஏசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன தான் நம்ம நல்லது பண்ணாலோ இல்லை நம்ம ஏதோ ஒரு சின்ன ஒரு மெசேஜ் நம்ம போடுறோம் அப்படின்னாலோ அது நமக்கு தெரியும். நமக்கு தெரியும் அப்படின்னா சைலண்ட்டாக நமக்கு தெரியும், யாரும் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுட்டு போகிறாங்கன்னு விட்டுறணும். ஸோ அதை கமெண்ட்டில் வந்துட்டு இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படி இப்படின்ட்டு. சேம் தான் நியூ இயருக்கு எடுத்த ரெசல்யூஷன், தட்டி விடு தூர போடுன்னு போயிட்டே இருப்போம். நமக்கு இருக்காங்க சப்ஸ்கிரைபர், நம்மளை சப்போர்ட் பண்ண. ஸோ அவங்க இருக்கிறதே எனக்கு போதும், அப்படியே போயிட்டே இருப்பேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you.